Hello friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் mat filling Zardosi mat filling எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு மாங்காய் டிசைன் வரைஞ்சிக்கோங்க. பென்சிலால் இந்த மாதிரி நடுவில் ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம்னா நடுவில் அதுக்கேற்ற சைஸில் நம்ம நக்ஷியை வந்துட்டு கட் பண்ண போகிறோம். அந்த அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த லென்த்துக்கு ஏற்ற மாதிரி நக்ஷியை கட் பண்ண போகிறோம். கரெக்டாக அந்த லென்த்துக்கு ஏற்ற மாதிரியே கட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம mat filling போடும்போது அழகாக சூப்பராக வரும். இப்போது ஜரி த்ரெட் எடுத்துக்கோங்க. ஜரி த்ரெட் எடுத்துகிட்டு கீழே லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிவிட்டு இப்போது நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம்ல மாங்காய் டிசைன், அதை சுற்றி செயின் போட போகிறோம். செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க. நம்ம வந்துட்டு உள்ளே போடாமல் எதுக்கு அவுட்லைன் கொடுக்குறேன்னா, இந்த செயின் ஸ்டிச் போட்டு உள்ளே வந்துட்டு நம்ம mat filling பண்ணால் அவ்வளோ அழகாகவே வரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே எதுவும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாங்காய் டிசைன் மேலே நடுவில் வர இடத்துல கரெக்டாக ஒரு சின்ன லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன லாக் பண்ணி அதுக்கப்புறத்துலேருந்து ஆரம்பிங்க. அப்போ தான் அந்த அந்த டிசைன் அழகாகவே இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரியே பண்ணுங்கள். செயினுமே சின்ன சின்னதாக கரெக்டாக போடுங்க, அழகாக இருக்கும். இப்போ நான் போட்டு முடிச்சிட்டேன். அப்புறம் ஒரு சின்ன லாக் பண்ணி ஒரு எண்ணாட் போட்டு இந்த செயின் ஸ்டிச்சை ஃபினிஷ் பண்ணுங்கள். எண்ணாட் போட்டதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு மேலே இருக்குல்ல, மேலே வந்துட்டு நம்ம கூம்பு மாதிரி இருக்குல்ல, அதில் நீங்கள் ஊசியை விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நக்ஷி எடுத்துக்கோங்க. நம்ம சின்ன சின்னதாக அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுருப்போம். அந்த நக்ஷியை எடுத்து நம்ம வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் அந்த நக்ஷியை எடுத்துட்டு அதில் ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுற இடத்துல ஃபஸ்ட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தோம், அதை ஸ்டிச் பண்ணுங்கள்.
இதை நீங்கள் வந்துட்டு பீடு ஊசியால் கூட நீங்கள் பண்ணலாம். பீடு வச்சுருக்கோம், பீடு ஊசி இருக்குல்ல, அந்த ஜர்தோசி ஊசின்ட்டு சின்னதாக இருக்கும் நம்ம பீடு போடுற மாதிரி, அந்த ஊசிட்டு கூட பண்ணலாம். ஆனால் நம்ம ஊசிட்டு பண்ணும்போது அது வந்து கொஞ்சம் அழகாகவே இருக்கும். அதனால தான் நான் இதால் பண்ணுறேன். இப்போ ரெண்டாவது சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற நக்ஷி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து இப்போ ஸ்டிச் பண்ணுங்கள். சில பேர் வந்துட்டு ஜர்தோசி ஊசியாலேயே இந்த நக்ஷி வந்துட்டு செயின் ஸ்டிச் போடுவாங்க. போடலாம் இதுக்கு, ஆனால் ஊசிட்டு பண்ணால் அழகாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஆனால் என்ன கொஞ்சம் நேரம் எடுக்கும். கொஞ்சம் நமக்கு அழகாக வரும்னா இந்த மாதிரி ஊசிட்டே போடலாம். நான் நக்ஷியை எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த மாதிரியே ஃபுல்லாக நம்ம அந்த மாங்காய் டிசைன் கீழே வரைக்குமே ஸ்டிச் பண்ண வேண்டியதான். எதுவும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஊசிட்டு பண்ணாலே டைம் எடுக்க தான் செய்யும். அதே மாதிரி நான் ஜர்தோசி ஊசியில் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன் இந்த மாதிரி பண்ணி. இப்போ நான் நக்ஷியை வச்சு ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு அந்த மேலே இருக்குல்ல, அதில் நடுவில் நீங்கள் ஊசியை எடுத்துக்கோங்க. கீழேருந்து மேலே எடுத்துக்கோங்க ஊசியை விட்டு. இப்போது ஜர்தோசி எடுத்துக்கோங்க. ஜர்தோசி எடுத்து அந்த இடத்துலேருந்து நடுவில் ரெண்டாவது நம்ம ஜர் நக்ஷி வச்சுருக்கோம்ல, அதில் ரெண்டாவதுக்கு பக்கத்துலேயே நீங்கள் ஜர்தோசியை ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போது அந்த சைடு இருக்குல்ல, ரைட் சைடு இப்போ ஊசி எடுத்துக்கோங்க. இப்போ ஜர்தோசி எடுத்து அதே மாதிரி அது கீழே நீங்கள் விட்டுக்கோங்க. மூணாவதாக இருக்கிற நக்ஷி அது பக்கத்தில் கீழே விட்டுக்கோங்க. அதே மாதிரி லெ லெஃப்ட் சைடு ஜர்தோசி எடுத்து அதே மாதிரி அந்த நம்ம கீழே ரைட் சைடு விட்டோம்ல, அதே மாதிரி சைடில் பண்ணுங்கள். இப்போ அந்த ரெண்டாவது நக்ஷி மேலே நம்ம பண்ணோமா, அதே மாதிரி மூணாவது நக்ஷி மேலே அந்த ரெண்டு ஜர்தோசிக்கு நடுவில் நீங்கள் ஊசி எடுத்துக்கோங்க.
இப்போ ஜர்தோசி எடுத்து அதை நாலாவது நம்ம ஸ்டிச் பண்ணிப்போம் நக்ஷி, அது கீழே அதே மாதிரி நீங்கள் ஜர்தோசி இது பண்ணுங்கள். அதே மாதிரி தான் ரைட்டு ரைட் சைடு நீங்கள் ஊசி எடுத்து அதே மாதிரி மாற்றி மாற்றி பண்ணணும். ரொம்ப ஈஸியான ஸ்டிச்சு, இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான ஸ்டிச்சு. கொஞ்சம் லைட்டாக குழப்புற மாதிரி இருக்கும், ஆனால் போட்டால் அந்த ஸ்டிச்சு அவ்வளோ அழகாக இருக்கும். கடைசியாக பாருங்கள், ஃபினிஷ் பண்ண பிறகு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ லெஃப்ட் சைடு அதே மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த ஸ்டிச்சை இந்த மாதிரியும் பண்ணலாம், இன்னொன்று நடுவில் மட்டும் ஒரு இது விட்டு விட்டு நடுவில் மட்டும் ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணலாம், அப்படியும் இருக்குது. அப்படி உங்களுக்கு ப அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி காமிக்கணும்னா சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோ போடுறேன், கண்டிப்பாகவே போடுவேன். இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கேப் இருந்த மாதிரி இருக்குது. நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் யோசித்தேன், கொஞ்சம் இந்த இடத்துல சொதப்பின மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. அதே மாதிரி இந்த சைடுமே இது பண்ணுங்க. அதே மாதிரி தான் ரைட்டு லெஃப்ட்டு, ஆனால் கொஞ்சம் இந்த சைடு கேப் இருந்த மாதிரியே இருக்கும். ரைட் ஹேண்ட் சைடு வந்துட்டு நான் இப்படியே போகிறதுனால கீழே வரைக்கும் நான் ஃபினிஷ் பண்ணிடுவேன். ஆனால் ரைட் ஹேண்ட் சைடு வந்துட்டு கொஞ்சம் கேப் இருக்கும். அதை நான் கடைசியாக எப்படி பண்ணணுன்ட்டு சொல்கிறேன். லெஃப்ட் சைடு கொஞ்சம் அந்த அந்த இடத்துலையுமே கேப் இருக்கும். ஃபுல்லாகவே அந்த இதில் ஃபில் பண்ணிடணும். அப்போ தான் இந்த mat filling அழகாக இருக்கும். இந்த mat filling வந்துட்டு இந்த மயில் இருக்குல்ல, மயிலோட ரெக்கை இருக்குது பாருங்கள், அதுக்கெல்லாம் அந்த இந்த மாதிரி பண்ணலாம். ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும். மயில், கிளி இந்த மாதிரிலாம் அதுக்கெல்லாம் பண்ணலாம், அழகாக இருக்கும் mat filling. நான் எப்படி பண்ணுறேன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் புரியுதா இல்லையான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியும். அப்படி புரி புரியலைன்னா சொல்லுங்கள், நான் திரும்பி அந்த வீடியோ கண்டிப்பாகவே போடுவேன்.
எதுவும் டவுட் இருந்தாலும் ரிப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கு மெசேஜ் பண்ணுவேன், ரிப்ளை பண்ணுவேன், தயங்காதீங்க. இந்த மேட் ஃபில்லிங்கில் வந்துட்டு ஃபுல்லாகவே கேப் இருக்கக்கூடாது. கேப் இல்லாமல் இருந்தால் தான் அழகாக இருக்கும். அதனால தான் ஃபுல்லாகவே நம்ம ஃபினிஷ் பண்ணணும்னு சொல்கிறேன். எதுக்கு எனக்குமே இது வந்துட்டு ஆரம்பத்தில் புரியவே இல்லை. கொஞ்சம் ஒரு மாதிரி சொதப்பி தான் நான் பண்ண மாதிரி பண்ணேன். ஆனால் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மேட் ஃபில்லிங் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதே கூட நம்ம த்ரெட்டில் கூட பண்ணலாம். அது ஒரு வீடியோ போடுறேன், த்ரெட்டில் எப்படி பண்ணணுன்ட்டு. இப்போ வந்துட்டு நான் கோல்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். அடுத்து வந்துட்டு நான் பிங்க் கலர் ஜர்தோசி எடுத்துக்கிறேன். அந்த கோல்டுக்கும் பிங்க்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் பிங்க் கலர் எடுத்தேன். கோல்டே ஃபுல்லாக போடலாம், அந்த பிங்க்கும் கோல்டும் சேர்ந்தோன்னா கொஞ்சம் அழகாக தெ காமிக்குது. அதே மாதிரி தான் நம்ம கோல்டு எப்படி போட்டோம் அதே மாதிரி தான் அந்த இடையில இடையில இது பண்ணி ரெண்டு ஜர்தோசிக்கு நடுவில் எடுத்து எடுத்து நம்ம பிங்க் கலரையும் போடணும். நான் சொன்னேன்ல ரைட் ஹேண்ட் சைடு கொஞ்சம் கேப் இருக்குதுன்ட்டு, அது இதை தான் சொன்னேன். நம்ம நடுவுலேயே ஆரம்பித்ததுனால அந்த நடுவுலையே போகுது. இப்போ ரைட் ஹேண்ட் சைடு எப்படி வருதுன்ட்டு நான் அதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி ஜர்தோசி வந்துட்டு நம்ம எந்த அளவு நம்ம ஜர்தோசி கட் பண்ணணுமோ, நம்ம எப்படி ஸ்டிச் பண்ண போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணணும். கொஞ்சம் சின்னது இல்லாமல், ரொம்பவும் சின்னது இல்லாமல், ரொம்பவும் பெருசு இல்லாமல் மீடியமாக கட் பண்ணுங்கள். அப்போ தான் அது வந்துட்டு அழகாக இருக்கும். நீங்கள் பெருசும் சின்னதுமாக கட் பண்ணிங்கன்னா ஃபினிஷிங் அழகாக வராது. கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி தெரிஞ்சுன்னா நீங்கள் லைட்டாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள், பார்க்க அழகாக இருக்கும். நான் இப்போது கீழே வரைக்குமே ஃபினிஷ் பண்ண முடிக்க போகிறேன். கீழே வரைக்குமே பண்ணிடுங்க, அதுக்கேற்ற மாதிரியே பண்ணுங்கள். அந்த நம்ம த்ரெட்டு போட்டோம்ல ஜரி த்ரெட்டு, அதுக்கு கீழே போகக்கூடாது, அதுக்குள்ளேயே வர மாதிரியே பாருங்கள். அதுக்குள்ளே வர மாதிரியே நீங்கள் ஃபினிஷ் பண்ணுங்கள்.
இப்போ வந்துட்டு நம்ம கீழே வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். அது பக்கத்தில் அந்த ரெண்டு இது இருக்குல்ல, அது கொஞ்சம் மேலே இருக்கும், கீழே உள்ளது கொஞ்சம் சைடில் இருந்த மாதிரி இருக்கும். அதுலேருந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு புரியும். இப்போ அந்த நடுவில் எடுத்து இந்த இடத்துல குத்துங்க. கொஞ்சம் அந்த இடத்துல கேப்பு விடணும். உங்களுக்கு புரியுதா? புரியலன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இந்த மாதிரி நடுவில் கேப் இருக்கணும். அதே மாதிரி சைடில் ஸ்டிச் பண்ணுங்கள். அந்த நடுவில் கேப்பு விடுற மாதிரி நம்ம அங்கிட்டு எப்படி பண்ணமோ அதே மாதிரி தான் நடுவில் நீங்கள் கேப் விட்டு பண்ணுங்கள். கீழே பார்த்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி தான் கீழே பார்த்து க ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிடுங்க. அந்த சைடு பூராவே ஃபினிஷ் பண்ணால் தான் அந்த mat filling ஒரு அழகாகவே இருக்கும். இது நம்ம ஒரு ப்ளவுஸ்க்கு போட்டோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே அந்த என்ன சொல்கிறது, ஹெவியாக இருந்த மாதிரி இருக்கும். இந்த மயிலெலாம் நம்ம ப்ளவுஸில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட் ஃபில்லிங்கை வச்சு நம்ம போட்டோன்னா அந்த மேட் ஃபில்லிங்கு அவ்வளோ அழகாக இருக்கும், ஹெவியாகவே தெரியும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரி கற்றுக்கிட்டு சீக்கிரமே நீங்களும் ஒரு ப்ளவுஸ் போடுங்க. இதே மாதிரி தான் ஃபுல்லாக நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இந்த பிங்க் முடிச்சதுக்கப்புறம் கோல்டை வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். கோல்டு கலர் ஜர்தோசி எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரியே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி கோல்டும் பிங்க்கும் நல்லா இருக்குதா இல்லையான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ரைட் சைடு ஸ்டிச் பண்ணி முடிக்க போகிறேன். அதே மாதிரி லெஃப்ட் சைடு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அந்த கேப் இருக்கிற இடத்த ஃபுல்லாக நான் எப்படி சொல்லி கொடுத்தனோ அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். நீங்களுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி இருக்குன்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியாமல் நான் மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.